இன்றைக்கி பக்கத்து வீட்டு அம்மா பாவம் புண்ணியம் பார்த்து ஒரு பத்தாயிரம் ரூபாய பத்தாயிரம் ரூபாய அவங்க பக்கத்து வீட்டுக்கார அம்மாவுக்கு கடனாக கொடுத்துருச்சு.
ஆ. ஆ. ஆ பத்தாயிரம் ரூபாயா? ஆ. கொடுத்துருச்சு. எதுக்கு பாவம் பண்ணி பார்த்து கொடுத்தது? பத்தாயிரம் ரூபா சும்மா கிடந்தாக்கா?
பாவம் புண் பாவம் புண்ணியனா இந்த அம்மாவுக்கு செலவு இல்லை, பசங்கள்லாம் வெளியே இருக்கிறாங்க, வர்ற வருமானம் வாடகை பணம் வருது, அப்புறம் பத்தஞ்சு கையில் இருந்துகிட்டே இருக்குது.
ஆ. இந்த அம்மாவுக்கு செலவு இல்லை. சரி, அதுக்கு சரி சரி. ஆ.
சரி இந்த பொம்பளை பக்கத்தில் கஷ்டப்படுது அப்படின்னு என்ன பண்ணியிருக்குது, பாவம் புண்ணியம் பார்த்து ஒரு பத்தாயிரம் ரூபா நான் தரேன், பாவம் புண்ணியம் பார்த்து குழந்தைகளெல்லாம் வச்சுருக்கிறைய சிரமப்பட்டுட்ருக்கிற, என் கையில் இருந்துட்டு என்ன பண்ணுது, நீ பத்தாயிரம் ரூபா கொடுக்குற, நீ ஏதோ ச பிள்ளைகளுக்கு ஏதோ ஸ்கூலுக்கு போகுது, ஏதோ பண்ணுறதுனா பண்ணிக்கோ அப்படின்னு கொடுத்துருக்குது.
ஆ. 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 பாவம் புண்ணியம் பார்த்து பத்தாயிரம் ரூபாய் கொண்டு கொடுத்துருக்குது. ஆ. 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 சரி.
சரி பண்ணிவிட்டு ஒரு மூணு மாதம் கழித்து பணம் கொடு அப்படின்னு அந்த வயசான அம்மா கொடுத்துருக்குது.
ம். ஆ. ஆ.
சரி பக்கத்தில் தான் இருக்கிறாங்க, ஒரு அனுசரணைக்கு ஒரு வார்த்தைக்கு ஒரு சப்போர்ட்டுக்கு நம்மளும் தனியாக இருக்கிறோம், பசங்கள்லாம் வெளியே இருக்கிறாங்க அப்படின்ட்டு சரின்ட்டு ஒரு பத்தாயிரம் ரூபா நம்மளும் கையில் வச்சுட்டு என்ன பண்ணுறோம், சரி அவள் கொடுத்ததுன்னா சின்ன குழந்தைகளை வச்சுட்டு எல்லாம் சிரமப்பட்டுட்ருக்குறாங்க அப்படின்ட்டு கொடுத்தது.
ஆ. ஆ. வேணாம் அப்படின்னு. ஆ. ம். ஆ. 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 சரி.
என்னாச்சு, கொடுத்தாச்சு.
ஆ.
கொடுத்த பிறகு ஒரு மூணு மாதம் ஆச்சு.
ம்.
இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் செலவு பண்ணலான்னா பண்ணலையோ, இந்த அம்மா நீட்டாக துணிமணி எடுத்துட்டா.
ஆ. ஆ.
துணிமணி எடுத்துட்டு ஜாலியாக செலவு பண்ணிட்டு பத்தாயிரம் முடிஞ்சுதா.
ஆ.
அப்புறம் பணம் கேட்டது இந்த அம்மா.
ஆ.
சரி சாமி பணம் எங்கே அப்படின்னு கேட்டால், கொடுக்குறேன் கொஞ்சம் செலவு இருக்குது கொடுக்குறேன், அடுத்த மாதம் கொடுக்குறேன்ட்டு அதுவும் கம்முன்னு விட்டுட்டு சரி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்ட்டு அடுத்த மாதம்.
ம். ம்.
அப்புறம் இந்த இந்த அம்மா வந்து எப்போவுமே அவங்க வீட்டு முன்னால் உட்காந்துருக்கு.
ஆ.
இந்த அம்மா வண்டியில் ஆப்பிள் ஆரஞ்சு இந்த சாப்பிட்ற சாமானமெல்லாம் நிறைய வாங்கிட்டு வருது.
ஆ. ஆ. சரி.
வாங்கிட்டு வருதா, இந்த அம்மாவை பார்த்தா அப்படியே அங்கேயே நின்றுக்கிறது.
ஆ. சரி.
கொஞ்ச நேரம் வந்து நின்று இந்த அம்மா கண் திருஷ்டி விட்டுருமாமா.
ஆ.
இந்த வயசான அம்மா பார்த்ததுன்னா கண் திருஷ்டி விட்டுருமாமா, இத்தனை பழங்கள்லாம் வாங்கிட்டு வரேன்னு.
கண் திருஷ்டி பட்டு. சரி.
இந்த அம்மா பத்தாயிரத்தையும் கொடுத்துட்டு
ஆ. ஆ கண் திருஷ்டிக்கு வேறு இப்போ இப்போ
இப்போது அந்த பக்கத்து வீட்டு அம்மா சொல்கிறது கண் திருஷ்டி விட்டுருமாமா.
ம். ஆ.
இந்த கிழவி இருக்கும்போது போனால் கண் திருஷ்டி பட்டு இத்தனை வாங்கிட்டு போகிறாங்க அப்படி பண்ணிட்டு அப்படின்னு கண் திருஷ்டி பட்டுருமாமா.
ஆ. ஆ. ஆ.
அதனால என்ன பண்ணுறது, அந்த ஆப்பிள் ஆரஞ்செல்லாம் வாங்கி அந்த பிஸ்கட்டு அதெல்லாம் நிறையா வாங்கிறது.
ஆ. ஆ.
அந்த கிழவி இப்போ பார்க்காம இருக்குதோ அப்போ தான் இந்த பக்கம் வாரது, அது வரையும் அங்கேயே நின்றுக்கிறது.
ஆ. இல்லை. ஆ சரி.
அப்புறம் இதை அந்த அம்மா ஒரு தடவை ரெண்டு தடவை நோட் பண்ணியாச்சு.
ஆ.
அப்புறம் பணம் கேட்காம இருக்குமா?
ஆ.
பணத்தை கேட்டால், நீ எங்கே கொடுத்த
ஆ. நீ எங்கே?
பத்தாயிரம், நீ எங்கேம்மா கொடுத்த, நான் எதுக்கு வாங்குகிறேன், எனக்கு என்ன செலவு, இது தேவையா அந்த அம்மாவுக்கு?
கரெக்டா. ஆ. ஆ. சரி.
பாவம் புண்ணியம் பார்த்தா இப்படித்த உங்ககிட்ட நான் பணமே வாங்கலையே, நீ எதுக்கு கொடுக்குற, நீ எதுக்கு கொடுத்த, நான் எதுக்கு உங்ககிட்ட இல்லாமல் வந்து கேட்குறேன் அப்படின்னு இந்த அம்மா கேட்டதுன்னா தேவையா இந்த அம்மாவுக்கு, வயசான அம்மாவுக்கு?
ஆ. சரி, நல்லதாக போச்சு. ஆ. ம். ம். ஆ. ஆ. ஆ, இந்த கிழவி அதுலேயே உயிர் போயிருக்குமே.
உயிரெல்லாம் போகலை, நல்லா இரு அப்படிங்கிறது வார்த்தையே சொல்லுச்சு.
ஆ. ஆ. ஆ.
இதே வந்து அந்த அம்மா சரி நீ இப்படியா நாசமாக போகணும் சொல்லலை, நீ நல்லா இரு சாமி, நான் கொடுக்கலையா, சரி நான் மறந்தாப்பில் ஏதோ சொல்லிட்டேனமோ, நீ நல்லா இரு அப்படின்னு சொல்லிடுச்சு பெருந்தன்மையோட.
சொல்லலை. ஆ. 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 அப்படின்னு. ம். ஆ.
அப்புறம் இவ என்ன பண்ணா, சந்தோஷமா ஏமாற்றிட்டால, நம்ம ஏமாற்றிட்டோமே அப்படின்னு சந்தோஷப்பட்டுட்டு போனான்.
ஆ. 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 ஆ.
அப்புறம் ஆச்சு இந்த வாரம் என்னாச்சு, இதெல்லாம் ஒரு மாதத்துக்கு முன்னால் நடந்தது.
ஆ.
சந்தோஷப்பட்டுட்டு இருந்தா கணக்காக வண்டியில் போனா அடிபட்டு இன்னைக்கு படுத்திருக்கிறா.
ஆ. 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 அடி அடிபட்டு படுத்துக்கிறா.
என்னாச்சு, அடிபட்டு ஆக்சிடெண்ட் ஆகி இன்னைக்கு படுத்திருக்கிறா
ஆ. ஏன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலையா? ஆ.
ப்ரைவேட் ஆஸ்பத்திரியில்.
அதுக்காக காசு கொடுக்குறது?
கொடுத்தானே ஆகணும் அவ கையிலிருந்து.
அப்போ கையில் கீழே செலவு பண்ணிட்டாள், அப்புறம் எப்படி?
செலவு பண்ணாலும் ஏதோ விற்று, வீட்டில் இருக்கிறத விற்று, நகை நட்டெல்லாம் ஏதோ கொஞ்சம் நஞ்சம் போட்டிருந்தா அதையெல்லாம் விற்று கொடுத்தானே ஆகணும்.
ஆ. ஆ.
அப்படி ஆகிப்போச்சு நிலமை.
சரி.
தேவை இப்படியெல்லாம் ஏமாத்தினா அப்படித்தான் வரும்.
அப்படித்தான் வரும்.
ஆமாம், இது உண்மையாக நடந்தது தான், பொய்யெல்லாம் நான் சொல்லுங்க கேட்டோம்.
ம். ஆஹா. அப்படி ஆகி போச்சு அவளுக்கு.
ம்
அதைத்தான் ஆளை பார்க்க முடியல என்னால்.
சல்லு சல்லுன்னு போவா.
ஆமாம்.
இந்த அம்மா பார்க்கறது கண் திருஷ்டி வேற பட்டுடுச்சாமா.
அதான் கண் திருஷ்டி பட்டு தான் அடிபட்டா.
ஆமாம்,
ஓ, சரி சரி சரி. இப்போ இருக்கு நம்மகிட்ட விஷயம் இருக்குது அப்போ.
அதுதான்.
ம்.
இப்படி எதுக்கு அந்த வயசான அம்மாவை ஏமாற்றணும் அப்படின்னு தான் நான் சொல்கிறது.
ஆ, இப்போ மாட்டிக்கிட்டா வசமாக.
ம்
சரி, கிடக்கட்டும் விடு.
அதனால் நான் நல்லது செஞ்சது நல்லது தான் நடக்கும்.
எதுக்கும் ஒரு அளவாக பார்த்து நடக்கணும். ம், சரி சரி.
இந்த மாதிரி எதுக்கு சரிங்களா?
ம். ம்.